Hello friends, hi, welcome to Meena sweet home. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எப்போவுமே சாம்பார் ஒரே மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் வேணான்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அதாவது துவரம்பருப்பு, பூண்டு, பச்சை மிளகாய், ஜீரகம், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நாம் ஒரு மூணு விசில் விட்டுடலாம் ஃபஸ்ட்டு. அதாவது வெங்காயம் தக்காளியெல்லாம் ஒன்றா போடக்கூடாது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு வேக, பருப்பை மட்டும் வேக வைக்கணும். இங்கே பாருங்கள், குக்கரில் மூணு விசில் போட்டது பருப்பு, பூண்டு, பச்சை மிளகாலாம் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன சொன்ன செய்யணும், புளி ஒரு கட்டாக ஊற போட்டுடலாம். வெங்காயம் சின்னது ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயத்துலேயே சின்னது. தக்காளி ஒரு ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன், பூண்டு ஒரு ரெண்டு பல் தோலோடு தட்டி வச்சுருக்கேன், மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், நீட்ட மிளகா. அதாவது மிளகா கிள்ளி சாம்பார். சரிங்களா? என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம பருப்போடு சேர்த்து போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு வெந்தயம் போடுங்க. அதுக்கடுத்து நம்ம கடுகு உளுந்தையும் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கடுத்து நாம் வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம், இந்த பாருங்க, கருவேப்பிலை, இந்த மிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம்ல அதையும் இந்த ஓரத்தில் போட்டுருங்க. அப்புறம் பூண்டு தட்டி வச்சுருக்கோமா அதையும் எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து. நல்லா மீடியமில் வச்சு வதக்குங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டோன்னே உப்பு போட்டுடணும். உப்பு வந்து தேவையான அளவு போடுங்க. காய் போடலை, அதனால் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு போடுறேன். காய் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அப்படி போடலாம். ஏன்னா காய்க்கு உப்பு வேணும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. இதை போட்டு நல்லா ஒரு ரவுண்டு வதக்கிக்கோங்க. உப்பு ஏன் போடுறேன்னு தெரியுமா? சீக்கிரம் சேர்ந்து மசிஞ்சிரும் எல்லாம். அதே மாதிரி உப்பு காய் போட்டோன்னே ஏன் போடுறேன்னா காயில் உப்பு பிடிக்கும், அதுக்காக. நான் எப்பயும் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். பொரியலுக்கு மட்டும்தான் சால்ட்டு, பொரியல் வறுக்க மட்டும்தான். இது நல்லா வதங்கட்டும் தக்காளி.
தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் இருக்கிறதே இப்படி மசிச்சு விட்ருங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இது வந்து காய் போடல, நல்லா கேட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் இது கம்மியாக தான் போடணும். சரிங்களா? நல்லா எண்ணெயில் வதக்கணும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச புளியை அம்மா கரைச்சி வச்சுருக்கோம், அதை அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி மசாலாவெல்லாம் இது பண்ணி விட்டுருவோம். இது வந்து ஒரு கொதி வரட்டும் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு தெரியுமா? அப்படியே இதை சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ்வை இந்த பருப்பு அது மேலே வச்சுட்டு அப்படியே தூக்கி அதில் ஊற்றிடணும். சாம்பாரில் நம்ம மேலே ஊற்றிக்க கூடாது ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாரில் நல்லா இந்த மாதிரி ஊற்றிட்டு அதில் தண்ணி ஊற்றி நமக்கு தேவையான அளவு சேர்த்து ஊற்றணும். அப்பப்பா சுடுதுப்பா. பாருங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பேர் தான் மிளகா கிள்ளி சாம்பார். நம்ம வீட்டில் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமைனாலே சாம்பார் தான் வைக்கணும்னு ஒரு இது இருக்குது. ஆனால் நான் எப்பயும் காரக்குழம்பு வைப்பேன். இன்றைக்கி வந்து காய்கறி இல்லாத ஒரு காரணத்தால் துவரம்பருப்பை வைத்து சமாளித்து விட்டேன். இப்போ நம்ம உப்பு பார்த்துட்டோம், லைட்டாக போடணும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிண்டி விடுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணும்போது கொஞ்சோண்டு நெய் ஊற்றிட்டு இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சாம்பார் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உண்மையாகவே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சாம்பார் கொதிச்சதுக்கப்புறம் சாம்பாரை பார்க்கலாம். பாய். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண தெரியுமா? கொஞ்சமாக நம்ம வந்து நம்ம குழந்தைங்களோட நம்ம குழந்தைங்களோட உள்ளத்தை கவர் பண்ணுற மாதிரி அப்படியே அப்படியே கொஞ்சமாக அப்படியே நெய் விட்டுக்கோங்க.
தக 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 அப்படி இருக்கும்.
என்னம்மா குட்டி கரண்டியில் கிண்டிட்டு இருக்கீங்க?
ஆமாம், சரி, இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் சாம்பார். மணக்க மணக்க சாம்பார், ருசிக்க ருசிக்க சாம்பார், சுவைக்க சுவைக்க சாம்பார், ஆனால் மிளகா கிள்ளி போட்ட சாம்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வாங்க. சாம்பார் நம்ம வீட்டில் அப்பளம் தான். அப்பளம் இனிமேல் தான் பொரிக்கணும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த நறுமணம் வீசும் சாம்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.